Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் நகை அடமானம் போகாமல் இருக்கிறதுக்கும் நகை மேலே இருக்கிற சொர்ண தோஷம் நீங்கிறதுக்கும் நம்ம ஒரு எளிமையான பரிகாரத்தை தாங்க பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து லைக் கமெண்ட் பண்ணுற மூணு பேருக்கு தாமரை மணிமாலை நான் கிஃப்டாக அமைச்சு வைக்கிறேங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய காலகட்டத்தில் ஒரு குண்டுமணி தங்கத்தை சேர்க்குறதே பெரிய பாடாக இருக்குதுங்க. ஏன்னா தங்கத்தோட விலை அந்த அளவுக்கு உயர்ந்து போச்சுங்க. அதையும் மீறி நாம் எப்படியோ பாடுபட்டு சிறுக சிறுக சேர்த்து ஒரு நகை வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த நகையை நம்ம நிம்மதியாக போட்டுக்கொள்ளவும் அதை பத்திரமா வச்சு அழகு பார்க்கவும் முடியறதில்ல. இன்னும் சிலரால் நகையே வாங்க முடியறதில்லைங்க. இதுக்கு காரணம் என்னென்னா நகை மீது ஏற்படுற திருஷ்டியும் தோஷமும் தாங்க. நாம் பாடுபட்டு நகை வாங்கி வெளியில் போட்டுக்கிட்டு போனால் போதுங்க, மறுபடியும் அந்த நகையை நாம் போட்டுக்கவே முடியாத அளவுக்கு திருஷ்டி ஆகிடும். அதுக்கு பிறகு நகையை வீட்டில் கொண்டு வந்து வைப்பதுக்குள்ளே ஒன்று அந்த நகைக்கு ஏதாவது ஃபால்ட் ஆகிடும், அப்படி இல்லைன்னா அது வந்து அடமானத்துக்கு போகிற சூழ்நிலை வந்துடுங்க. இது பெரும்பாலான பேர் அனுபவிக்கிற ஒன்று தாங்க. இதுக்கு மெயின் காரணம் என்னென்னா அந்த நகை மீது ஏற்படுற ஒரு திருஷ்டி தாங்க. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கண் திருஷ்டிக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்குங்க. ஒரு சிலரால் வந்து நகையே வாங்க முடியாமல் திணறுவதற்கு காரணம் சொர்ண தோஷமாக தாங்க இருக்கும். ஒன்று நகையே வாங்க முடியாது, அப்படி இல்லைன்னா வாங்கின நகையை நாம் நல்ல முறையில் பயன்படுத்த முடியாது. இது ரெண்டையும் சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து முதல்ல நமக்கு தேவையான பொருட்களெல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு தாம்பாளத்தட்டு, அதுக்கப்புறம் நெய் தீபம் ஏற்றுறதுக்கு மண் அகல் விளக்கு, காய்ச்சாத பசும்பால் கொஞ்சம், அதே அளவு பன்னீர், அதே அளவு இளநீர். இந்த பொருட்கள் தாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இதை எங்கே உட்காந்து செய்யலாம் அப்படின்னா நம்ம இதை பூஜை ரூம்லேயும் உட்காந்து செய்யலாம். உங்களுக்கு பூஜை ரூம் ரொம்ப சின்னதாக இருக்குது, உட்காந்து செய்ய முடியல அப்படி இல்லைன்னா நீங்கள் ஹாலில் கூட உட்காந்து செய்யலாங்க. ஆனால் இதை செய்யறதுக்கு முன்னாடி சுத்தமாக குளிச்சுட்டு அப்புறமா செய்யுங்க. இதுக்கு அந்த தாம்பாளத்தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் மண் அகல் வச்சு மகாலட்சுமி தாயாரை மனசார நினச்சி முடிஞ்சால் நெய் தீபம் ஏற்றுங்க, முடியலன்னா நல்லெண்ணெய் தீபம் கூட ஏற்றிக்குங்க. அதுக்கு பக்கத்தில் சாம்பிராணி தூபம் தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு சின்ன கிண்ணத்தில் காய்ச்சாத பசும்பால் ஒரு கப்பு, அதே அளவு பன்னீர், அதே அளவு இளநீர், இதை மூணையும் ஒன்றா கலந்து வச்சுடுங்க. இப்போது இந்த கலவையில் உங்களுடைய நகைகளை போட்டு மூணு முறை முக்கி முக்கி எடுக்கணுங்க. மனசார இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது மனசார இந்த நகை மேலும் மேலும் பெருகணும், என்னுடைய நகை அடமானம் போகக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. என் என் நகை மேலே இருக்கிற தோஷமும் நீங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதுக்கு பிறகு நல்ல சுத்தமான தண்ணீரில் கழுவி சாம்பிராணி தூபம் போட்டு அதில் வந்து இந்த நகையை காட்டுங்க. அதே போல் எரிஞ்சிட்டு இருக்க தீபத்தோட ஒளியிலும் இந்த நகையை காட்டுங்க. இப்படி நெருப்பில் காட்டும்போது பத்திரமா செய்யுங்க.
நகையை வந்து நெருப்பில் போட்டுடாதீங்க. இந்த முறையில் சுத்தம் செய்த நகையானது ஒருபோதும் உங்களை விட்டு போகாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒரு சிலர் நினைக்கலாம், எங்ககிட்ட தங்க நகையே இல்லை, நாங்கள் எப்படி இந்த பரிகாரம் செய்கிறது அப்படின்னு சொல்லி. உங்ககிட்ட ஒரு குண்டுமணி தங்கம் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். அந்த குண்டுமணி தங்கத்தை வச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். அடுத்தடுத்து நகை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. நகை வாங்காமல் போகிறதுக்கு காரணமே சொர்ண தோஷம்தான் இல்லைங்களா? அந்த தோஷமும் இந்த பரிகாரம் மூலம் நீங்கிடுங்க. பெரும்பாலும் நமக்கு ஏற்படும் இது போன்ற பிரச்சனைகள் எல்லாமே நகைக்கு ஏற்படும் தோஷம் அல்லது கண் திருஷ்டியே காரணமாக இருக்குங்க. இது ரெண்டுமே இந்த முறையில் சரி செஞ்சுக்கலாங்க. இந்த பரிகார முறையில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோடு செய்து மேலும் மேலும் நகைகளை பெருக்கிக் கொள்ளுங்க. எந்த பரிகாரத்தை செய்தாலும் முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. முழு நம்பிக்கையோடு செய்யும்போது மட்டுமே அது நமக்கு முழு பலனை கொடுக்குங்க. நகைகள் அப்படின்றது ஆடம்பரம் மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய சேமிப்பும் தான். நமக்கு அவசர காலத்திற்கு உதவுவதற்காக தான் நம்ம சேமித்து வைக்கிறோம் நகைகளை. அதனால் இந்த எளிய பரிகார முறையை பயன்படுத்தி நீங்களும் நகையை வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஆன்மீக தகவலோடு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.